அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மன அமைதியே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட பைரவர் நல்ல ஒரு துணையா இருப்பாரு செல்வ வளம் பெருக நம்ம பைரவரை வழிபட்டா போதும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க எட்டு தேய்பிரை அஷ்டமி நாள்ல நம்ம பைரவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துன்பம் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க பைரவர் அப்படின்னு பார்க்கும்போது எப்போதுமே நமக்கு துணையா இருக்கக்கூடிய ஒரு கடவுள் வாழ்க்கையில எல்லாருக்குமே பல கஷ்டம் இன்னைக்கும் இருக்க தான் செய்யுது எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்கள் நமக்கு இருந்தாலும் கூட மன அமைதி இல்லாமல் தவிக்கிறவங்க கடன் தொல்லையால் கழுத்தை நெறிக்கக்கூடியது இருக்கக்கூடியவங்க கூட இந்த கடவுளை நாம் சரணடைகிறோம் அப்படி பார்க்கும்போது எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு கடவுளாக காலபைரவர் எப்போதும் இருப்பார் இவரை நாம் தேய்பிரை நாட்களில் தேய்பிரை அஷ்டமி நாட்களில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா துன்பங்கள் எல்லாம் நீங்கி அமைதி உண்டாகும் தேய்பிரை அஷ்டமி தினமான இந்த நாளில் நாம் எப்படி பைரவருடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் உங்களுக்கு கால பைரவர் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பைரவருக்கு போற்றி ஓம் நமச்சுவாயா என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைங்க பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களையே நம்மளால பார்க்குறது ரொம்ப கஷ்டம் தான் அப்படியே எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும் ஆனால் வேறு வேறு விதமாக தான் இருக்கும் அப்படி நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில சரியான முறையில் பரிகாரங்கள் சொல்லி தீர்த்து வைக்கக்கூடிய இடம் தான் வராகியம்மன் அம்மன் ஜோதிட நிலையம் உங்களுக்கும் அந்த ஜோதிடர் மூலமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா ஜோதிட பலன்களை நீங்களும் பின்பற்றுங்க பரிகாரங்கள் என்ன என்பதையும் கேட்டு அதற்கு தகுந்தார் போல நீங்கள் செய்திங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு திருப்பம் வரும் வராகி அம்மன் ஜோதரன் நிலையத்தினுடைய தொலைபேசி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது ஒரு மாற்றம் வரும் ஈசன் ஒருபோதும் அவதாரம் எடுக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க அதாவது தேவைப்படும் போது தன்னுடைய சக்தியின் ஒரு சிறு பகுதியை வெளிப்படுத்துவது வழக்கம் அப்படி ஒரு முறை வெளிப்படுத்திய ஒரு சிறு பகுதி சக்தி தான் கால அப்படின்னு சொல்லக்கூடிய மகா கால பைரவ பெருமான் அப்படின்னு சொல்லலாங்க கார்த்திகை மாதம் தேய்வுரையில இவரை நம்ம வழிபட தொடங்கினோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க சிவப்பு நிற மேனியரான பைரவர் பாம்ப முப்புரி நூலாக தரித்தவர் அப்படின்னு சொல்லலாம் மண்டை ஓட்டு மாலை அணி வர் சூளம் பாசம் மழு கபாலம் ஏந்தியவர் திருமுடியில பிறைநிலவு சூடியவர் இப்படி இருக்கக்கூடிய கால பேரவரை நாம வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நல்லதொரு நிறைய மாற்றங்கள் வருங்க நாம குறிப்பிட்டு தேய்பிரை அஷ்டமி வளர்பிரை அஷ்டமில பைரவருடைய வழிபாடு மேற்கொள்றோம் அதுல தேய்பிரை அஷ்டமி நாள்ல நம்ம அவரை நினைத்து தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டோம் அப்படின்னாலே அது ரொம்ப நல்லது குறிப்பா தாமரை வில்வம் தும்பை செவ்வந்தி சந்தன மாலைகள் பைரவருக்கு ரொம்ப விருப்பமானது இவையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அது மட்டும் இல்லாம நெய்விலுக்கு இந்த நாளில் ஏற்றி சிவப்பு நிற ஆடை அணிந்து மாலை சூட்டி வழிபாடு செஞ்சோம் அது மிக மிக நம்மளுடைய தோஷம் எல்லாத்தையும் நீக்கக்கூடியதாக இருக்கும் ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி தினத்தன்னைக்கு பைரவரை நாம வணங்கி வழிபட்டோம் அப்படின்னா எந்த கஷ்டமும் வராது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது பைரவர் அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமானுடைய அம்சம்தான் தான் சிவபெருமானுடைய அம்சத்தை நாம இப்படி பைரவ மூர்த்தி வழிபடும் போது அதுல மிக பெரும் சொல்லலாம் எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாம காப்பவர் தான் ஸ்ரீ பைரவ மூர்த்தி அந்த பைரவரை வழிபடுவதற்கு மாதத்தினுடைய அஷ்டமி தினம் கருதப்படுது அதுல பங்குனி மாதம் வளர்புறை அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு குறிப்பிட்டு இந்த தினத்துல பைரவரை நாம வழிபட்டோம் அப்படின்னா என்னென்ன நன்மைகள் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது பெரும்பாலும் பைரவமூர்த்திக்கு கால நேரத்தில் தான் பூஜைகள் செய்வாங்க ஆனால் இந்த வளர்பறை அஷ்டமி தினத்தில் எந்த நேரத்திலும் பைரவரை நாம வழிபடலாம் அதிலும் வெள்ளிக்கிழமை என்றால் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க குறிப்பாக இந்த வகையில் இந்த வெள்ளிக்கிழமை வளர்பறை அஷ்டமி அப்படின்னு பார்க்கும்போது காலை முதல் மாலை வரையில் பைரவருக்கு விரதம் இருந்து மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு சென்று செவ்வாயளி பூ மாலை சூட்டி செவ்வாழை பழம் நெய்வேதியம் வைத்து நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வைரவருக்கு மந்திரங்கள் துதி பாடி வணங்குவது ரொம்ப சிறப்பு அப்படி வழிபாடு செய்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் கூட விரைவிலேயே நம்மிடம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் வழிபடும்போது போது லக்ஷ்மி யோகமும் பண வரவும் உண்டாகும் மேலும் செல்வ வளம் அதிகரிக்கும் மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும் தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும் என்பது குறிப்பிடத்தக்கது இது மட்டும் இல்லாமல் இந்த பைரவருடைய வழிபாட்டு நாம் மேற்கொள்ளும்போது நமக்கு எந்த வகையிலையும் பய உணர்வு வரா ாம தடுக்கிறதுக்கு காலபைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது அந்த வகையில் இந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது காலபைரவருடைய வழிபாட்டை மேற்கொள்ளும்போது நாய்களுக்கு நாம உணவளித்தோம் அப்படின்னா நிச்சயமா அதனுடைய ஒரு நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லலாம் நாம ஏதாவது ஒரு பாவம் செஞ்சுருக்கோம் தீங்கு இருக்கு நம்ம மேல ஏதோ ஒரு சாபம் இருக்கு அப்படின்னா கூட அவையெல்லாம் நீங்கி போகும் சிவபெருமானை போலவே பைரவருக்கும் அறுபத்தி நான்கு வடிவங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க அதில் ஒன்று தான் பைரவர் காலத்தை வென்றவர் என்றும் கால சக்கரத்தை இயக்குபவர் என்றும் இந்த பைரவரை சொல்லுவாங்க இவருடைய உடலில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னிரெண்டு ராசிகளும் ஒன்பது கோள்களும் அமைந்திருப்பதா புராணங்கள் வழியாக சொல்லப்படுதுங்க இவருடைய மூச்சுக்காற்றில் இருந்து தான் திருவாக்கியம் மற்றும் திருக்கணிதம் ஆகிய பஞ்சாங்கங்கள் உண்டானதாக சொல்லப்படுது இவற்றில் இருந்து மற்ற கால கணித முறைகள் தோன்றியது என்றும் கூட சொல்லுவாங்க கால பைரவர் மற்ற பைரவர்களை காட்டிலும் உக்கிரமானவர் ஆனால் தன்னை நம்பியவர்களை கண்ணின் இமை போல காப்பவர் இவரே சிவனுடைய ஆலயங்களில் காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம் இவருடைய அருள் இன்றி சிவ வழிபாடு முழுமை பெறாது சிவ வழிபாட்டில் முன்னேற்றம் காண கால பைரவருடைய அருள் மிகவும் அவசியம் இந்தியாவில் பல இடங்களில் பைரவருக்கு என்று பல்வேறு பெயர்களில் திருச்சன்னதிகள் உண்டு குறிப்பாக சில இடங்களில் பைரவருக்கு அப்படின்னு தனி ஆலயமும் உண்டு கால பைரவர் என்று சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது கோவிலில் அதாவது காசியில் அமைந்திருக்கக்கூடிய தட்சிண கால பைரவர் கோவில் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும் அனைவருடைய மனதிலும் முதல் இடத்தில் பிடித்திருக்கிறது இந்த கோவில்தான் அடுத்ததாக தச பைரவர் என்றா ஸ்ரீ தன்வந்திரி பீடம் பக்தர்களுக்கு அனைவருக்கும் மனதிலும் மிக குறுகிய காலத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பீடத்தில் இருக்கக்கூடிய தச பைரவரை தரிசிக்கவும் இங்கு நடைபெறக்கூடிய யாகங்களில் பங்கேற்கவும் உள்ளூர் மற்றும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிவது உண்டு இந்த பீடத்தில் சென்று ஆண்டு எழுபத்தி நான்கு நான்கு ஆண்டு பைரவருக்கு எழுபத்தி நான்கு யாக கொண்ட அமைத்து எழுபத்தி நான்கு சிவாச்சாரியர்கள் அமர்ந்து நடைபெற யாகத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வாங்க மேலும் அவ்வப்போது அறுபத்தி நான்கு பைரவர் யாகம் அஷ்ட பைரவர் யாகம் தச பைரவர் யாகம் என இந்த வரிசையில் யாகங்கள் நடக்கும் ஆதியும் அந்தமும் இவரை பல்வேறு மக்கள் அப்படின்னு இவரே அப்படின்னு பல்வேறு மக்கள் வழிபாடு செய்றாங்க இந்த அறுபத்தி நான்கு பைரவர்களில் பைரவர்கள் ரொம்பவே முக்கியத்துவம் பெறுகிறார்கள் என்று சொல்லலாம் இந்த பீடத்தில் அஷ்டகால பைரவருக்கு தேய்பிரை அஷ்டமி அன்று நடைபெறக்கூடிய யாகம் மிக விமர்சையாகவும் விழாவாகவும் கொண்டாடப்படுது சா காலை சொர்ண கால பைரவருக்கும் மாலை அஷ்ட பைரவருக்கும் மகா கால பைரவருக்கும் யாகங்கள் நடத்துவாங்க அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும் இப்படி க பைரவருக்கான கால பூஜைகளை நாம் செய்து வழிபட்டோம் அப்படின்னா அதுவே நம்மளுடைய வாழ்க்கையில மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம் இந்த பூஜைகள் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க குறிப்பிட்டு நினைத்த காரியங்கள் விரிவிலேயே தடையில்லாமல் நிறைவேறவும் தொழில் ரீதியாக வெளிநாடு சென்று வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கும் என்றும் சொல்லுவாங்க அந்த வகையில் இந்த காலபைரவருடைய வழிபாடு மிகவும் சிறப்பானது என்று கூட சொல்லலாங்க உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஸ்ரீ காலபைரவருக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோவை பார்த்ததற்கு நன்றி குறிப்பா இந்த தேய்பிரை அஷ்டமி என்பது வளர்புரை அஷ்டமி என்பது பைரவருடைய வழிபாட்டம் மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரும் மாற்றம் ஏற்படும் என்ன நண்பர்களே இன்றைக்கி வீடியோவில் அஷ்டமி பற்றியும் பைரவர் பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி இப்படி நம்ம சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளைக்கும் நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணும் என்னென்ன பூஜைகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து வந்துட்ருக்கு நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க கண்டிப்பாக அது மிக பெரும் நன்மையாக இருக்கும் ஒவ்வொரு கடவுளுடைய வழிபாடுகளையும் நாம் எந்த வகையில் மேற்கொள்ளணும் இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அதே போல் முக்கியமான நாட்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் என்ன என்பதையும் தொடர்ந்து நம்ம சேனலில் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் இருக்கு நீங்க இந்த இந்த சேனலை ஃபாலோ பண்ணீங்க நிச்சயமாக ஒவ்வொரு கடவுளுடைய அனுகிரகமும் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும் அந்த அளவிற்கு நிறைய வீடியோக்களும் அதே போல் நல்ல பதிவுகளும் இருக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இனி தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள் நன்றி வியூவர்ஸ்